அமெரிக்காவை உலக போலீஸ்காரர் என்பது சும்மாவல்ல. அதனால் போர் புரியாமல் சும்மாவும் இருக்க முடியாது. உலகில் உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட நாடுகள் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து. அதில் நூற்றி ஐம்பது நாடுகளில் அமெரிக்க இராணுவம் ஏதோ ஒரு வகையில் நிலை கொண்டிருக்கிறது. உலகில் எங்கே போர் வெடித்தாலும் அங்கே அமெரிக்க இராணுவம் இருப்பதற்கான சாத்தியம் அதிகம். இதிலே சில நாடுகளில் போர் வெடித்தால் அமெரிக்கா பங்கேற்பது கட்டாயம். ஏனென்றால் உலகில் அறுபத்தி ஏழு நாடுகளுடன் அந்த நாடுகளை பாதுகாப்பதற்கு அமெரிக்கா ஒப்பந்தம் செய்திருக்கிறது. அந்த நாடுகளுக்கு ஆபத்து ஏற்பட்டால் அமெரிக்கா ஆஜராவது அதன் பொறுப்பு. இதிலே நேட்டோ அங்கத்துவ நாடுகள், அமெரிக்க நாடுகளின் அமைப்பு, அவுஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் அமெரிக்க பாதுகாப்பு ஒப்பந்தம் ஆகியவற்றில் உள்ளடங்கும் நாடுகள் தவிர இஸ்ரேல், ஜப்பான், தென்கொரியா போன்ற நாடுகளுடனான இருதரப்பு உடன்படிக்கைகள் மூலம் அந்த நாடுகளை பாதுகாக்க அமெரிக்கா ஒப்பந்தம் செய்திருக்கிறது. எனவே ஒரு பட்டாசு வெடித்தாலும் அது மற்றொரு உலகப் போராக மாறுவதற்கான சாத்தியம் மிக அதிகம்.